உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள் நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் ஜோழி பிரசன்ன ஆ ஜோதிட ஆராய்ச்சியாளராக வந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேரன்ற பணியில் இருக்கும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள் நம்ம இன்னைக்கு ரிஷபர் ராசி அன்பர்களுக்கு குரு வக்கர நிவர்த்தி பண்ணலை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் இந்த குரு பகவானுடைய பக்கர நிவர்த்தி ஒரு முக்கியமான ஒரு காலகட்டம் ஏன் அப்படின்னா குரு அப்படின்னு சொல்லக்கூடிய சுப நிகழ்ச்சிகளை சுபமான விஷயங்களை கொடுக்கக்கூடிய ஒரு சுபக்கோள் அதனால தான் பார்த்திங்கன்னா கோச்சாரத்தில் ஒவ்வொரு காலகட்டத்திலும் குரு பயிற்சி பலன்கள் சொல்லிக்கிட்டே இருக்கும் அந்த குரு பயிற்சி வரும்போது பலவிதமான நன்மைகள் எப்பவுமே வாழ்க்கையில் நடந்துக்கிட்டே இருக்குது சில ராசி என்பர்களுக்கு சில நெகட்டிவாக கொடுப்பாரு சில ராசி என்பர்களுக்கு சில பாசிட்டிவ்ஸ் வரும் அப்போ மிஷப ராசி அன்பளுக்கு வருகின்ற பிப்ரவரி மாதம் நாலாம் தேதி உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் வக்கர நிவர்த்தி அடைகிறார் இந்த வக்ரம் அப்படின்னு சொல்லக்கூடியது என்னென்னா குரு ஒரு சுப கிரகம் அவருடைய சுப பலனை இழக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த வக்கரகதி காலகட்டம் அப்படின்னு சொல்லுவோம் அப்போ அந்த சுப பலனை இழக்கும் போது என்னாங்கன்னா வாழ்க்கையில் ஏதோ ஒரு சில விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும் திடீர்னு அது நடக்காமல் போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு அந்த வக்கரமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கும் இந்த மாதிரி ரிஷபராசியில் இருக்கக்கூடிய கார்த்திகை நட்சத்திரம் ரோஹிணி நட்சத்திரம் மிருகசிர நட்சத்திரம் அன்பர்களுக்கு இப்போ ஒரு ஆறு மாதமாக நிறைய சேஞ்சஸ் பார்த்துக்கிட்டே இருந்தேன் சார் நிறைய வாய்ப்பெல்லாம் வந்துருச்சு ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த வாய்ப்பெலாம் அப்படியே தடைபட்டு போயிருக்கு என்னால் சில விஷயங்கள் மூவ் பண்ண முடில ஒருத்தர் பணம் தரேன்னாரு எல்லாம் ப்ராசஸ் பண்ணிட்டோம் கடைசியில் பார்த்தா அந்த பணம் கைக்கு வராமல் நாளைக்கு தரேன் ஒரு வாரம் தரேன் ஒரு மாதம் தரேன்னு சொல்லிக்கிட்டே போகிறாரு பிஸ்னஸில் வேகமாக சில முடிவுகள்லாம் எடுத்தோம் அதெல்லாம் அப்படியே ஸ்லோவாகிடுச்சு அந்த ப்ராஜெக்ட் ஹோல்டாகிடுச்சு அதேமாதிரி வேலை செய்யக்கூடிய நபர்கள் நிறைய பேர் என்னென்னா நிறைய விஷயங்களை யோசித்து சில விஷயங்கள்லாம் மூவ் பண்ணேன் ரெண்டு மூணு கம்பெனியில் இன்டர்வியூலாம் வந்துச்சு அதுக்கப்புறம் அதெல்லாம் ஹோல்டே இருக்குது நான் சில அதெல்லாம் ஃபாலோ பண்ணுறேன் ஒன்றும் நடக்க மாட்டேங்குது கூப்பிட்றேன்னு சொல்கிறாங்களே தவிர இது வரைக்கும் ரிப்ளை இல்லை இந்த மாதிரி பலவிதமான விஷயங்களை தடை செய்யக்கூடிய ஒரு அமைப்பை இந்த குரு பகவான் கடந்த ஒரு ஆறு மாதத்தில் வக்கர கதியில் பண்ணியிருப்பார் அப்ப உங்க ஜாதக அமைப்புல உங்க ஜாதகத்தையும் குரு வக்கரமா இருக்கும்போது போது இதனுடைய தாக்கம் அதிகமாக இருந்திருக்கும் அங்கதான் பிரச்சனையே இப்போ வருகின்ற பிப்ரவரி மாதம் நாலாம் தேதிக்கு அப்புறம் குரு பகவான் வக்கர நிவர்த்தி அடைய போறாரு அப்ப அந்த பக்கர நிவர்த்தி அடையக்கூடிய காலகட்டத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னா உங்க வாழ்க்கையில சில விதமான விஷயங்கள் தடைப்பட்ட விஷயங்கள் தாமதமான விஷயங்கள்லாம் திருப்பி பழைய மாதிரி ஆக்டிவா நடப்பதற்கான ஒரு வாய்ப்பை இந்த குரு பகவான் கொடுக்க போறாரு இந்த குரு பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் உங்க ராசிக்கு லாபாதிபதி அதே மாதிரி அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடிய எட்டாம் அதிபதி திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அந்த குரு பகவான் உங்கள் ராசியில் வக்கர நிவர்த்தி ஆகக்கூடிய வரக்கூடிய அடுத்த நான்கு மாதங்களில் பலவிதமான மாற்றங்கள் உங்களுக்குள்ள நிகழப்போகுது நீங்களே லைஃப்பில் ரொம்ப சிம்பிளாக பார்க்கலாம் யாரெல்லாம் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்களோ பிப்ரவரி மாதத்துக்கான பயிற்சி தான் சொல்கிறோம் பிப்ரவரி மாதத்தில் குரு வக்கர நிவர்த்தி தான் சொல்கிறோம் இப்போவே உங்கள் மனசில் என்ன தோணும் அப்படின்னா நம்ம இருந்து சில விஷயங்கள் ஸ்டார்ட் பண்ணணும் முக்கியமாக பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு நிறைய யோசனைகள் வரும் நிறைய திங்கிங் வரும் நம்ம அதை செய்ய விட்டுட்டோம் இதை பண்ண விட்டுவிட்டோம் ஏன் இந்த இடத்துல நம்ம தப்பு பண்ணோம் ஏன் இந்த இடத்துல நம்ம வந்து பா அதுக்கப்புறம் ஃபாலோ பண்ண விட்டுட்டோம் இந்த மாதிரி சிந்தனைகள் இப்போயே இருக்கும் அது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்டு காரணம் என்னென்னா ஒரு கிரகம் வக்கர நிவர்த்தி ஆக முடியாது அதுக்கான சூழ்நிலைகள்லாம் ஏற்படுத்திக்கிட்டே வரும் அப்படிதான் நம்ம ஒரு ஜாதத்தை பார்ப்போம் ஒரு விஷயங்கள் நடக்க போது உங்க ஜாதத்துல ஏதோ ஒரு கிரகநிலை மாற்றம் இருக்குன்னா அதுக்கான விஷயங்கள் முன்னாடி நடந்துகிட்டே வரும் அதுக்கான வாய்ப்புகள் தேடி வந்துகிட்டே இருக்கும் அது நல்லதா இருந்தாலும் சரி கெட்டதா இருந்தாலும் சரி அப்ப உங்க ஜாதகத்துல குரு வக்கரமா இருக்காரு அவர் இல்ல வக்கரம் இல்லாம இருக்காரு இல்ல உங்க ஜாதகத்துல குரு வக்கர நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு காலம் வரப்போகுது பிப்ரவரி மாசத்துல அப்ப உங்க ராசியில குரு வக்ர நிவர்த்தி ஆகும்போது நிறைய விஷயங்கள் மைண்ட்ல வந்து என்னன்னா பலவிதமான எண்ண ஓட்டங்கள் ஓடக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது இந்த எண்ண ஓட்டங்கள் ஓடும்போது என்ன ஒரு தப்பு நடக்கும் அப்படின்னா நிறைய விஷயங்களை யோசிச்சுட்டு எதுவும் செய்யாமல் போயிடுவீங்க அதில் ரொம்ப கவனமாக இருங்க எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்னு ஒரு பேப்பரில் எடுத்து எழுதுங்க அது உங்களுடைய வாழ்க்கையை வருகின்ற பிப்ரவரி மாசத்துலேருந்து நிறைய மாற்ற போகுது ஏன்னா குரு பார்த்தீங்கன்னா நாலு மாதம் வக்கர நிவர்த்தியாக இருக்க போகிறாரு அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல போகிறாரு சனி பவனுடைய பயிற்சி ராசி என்பவர்களுக்கு பலவிதமான நன்மைகள் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் பிப்ரவரி மாதத்துலேருந்து ஆரம்பிக்க போகுது அப்போ அப்போ நீங்கள் என்ன செய்யணும் இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணணும் நிறைய பேர் என்ன பண்ணிட்டீங்க அப்படின்னா கடந்த காலகட்டத்தில் நிறைய நம்மளுக்கு வாய்ப்பு வருது நம்ம முயற்சி பண்ணணும் அப்படின்னு சொல்லி நிறைய ஃபெயிலியர்ஸ் அது பிஸ்னஸில் இருக்கவங்க பெரிய கடன் பெரிய நஷ்டத்தை சந்தித்தவர்கள் இந்த ரிஷபராசி என்பர்கள் அவங்களுக்கு எல்லாருக்குமே வரக்கூடிய காலகட்டத்தில் ஒரு பொன்னான காலகட்டமாக இருக்க போது நிறைய சக்சஸ் கொடுக்க போது நிறைய வாய்ப்புகளை கொடுக்க போகுது அதுவும் முக்கியமாக ரிஷபராசி என்பர்களுக்கு ஒரு பேர் புகழ் அது மட்டும் இல்லாமல் ஒரு நிம்மதியான ஒரு சூழ்நிலை ஒரு நிம்மதியாக வாழ்க்கையில் தூங்கி கூட பல நாள் ஆச்சு சார் நிம்மதியாக பேசி கூட பல நாள் ஆச்சு குடும்பத்துக்கிட்ட பேச முடில மனைவி கிட்டே பேச முடியல கிட்ட பேச முடியல அதுபடியான ஒரு

பிஸ்னஸ் வந்து பணத்தை ஒரு ப்ராஜெக்டில் போட்டு முடங்கி இருக்குன்னு சொல்லலாம் எந்த விதமான பிரச்சனை இருந்தாலும் சரி தீரக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு இருக்க போகுது அதே போல் வேலை செய்யக்கூடிய நபர்கள் வேலை செய்யவங்களும் பயங்கர பரபரன்னு இருக்க போறீங்க நிறைய விஷயங்கள் நடக்க போகுது உங்கள் மனதளவுலையும் உடம்பு நிறைய சேஞ்சஸ் வரும் நம்ம அங்கே வேலைக்கு போகலாம் ஃபாரின் போகலாம் இந்த ஊரில் போய் வேலை பார்த்தா நல்லாயிருக்கும் நம்ம ஏன் இப்படியே இருக்கும் நம்ம என்ன ஆச்சு ஏன் இத்தனை நம்ம இதெல்லாம் யோசிக்கலைன்ற சிந்தனைகள் உங்களுக்கு வரக்கூடிய காலகட்டம் ஆல்ரெடி வந்தாச்சு இது ஒரு மாற்றம் கம்ப்ளீட்டாக வர்றதுக்கு பிப்ரவரி மாதம் நாலாம் தேதியிலேருந்து எடுத்துக்க போகுது அதனால் யாரெல்லாம் வெளிநாடு போய் வேலை பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ வெளியூர் போய் வேலை பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ வெளிநாட்டில் போய் ஏதாவது நம்ம வந்து வாழ்க்கையில் சாதிக்கணும்னு நினைக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வெளிநாட்டில் போய் படிக்கணும்னு சொல்லக்கூடிய நினைக்கிறவர்களுக்கு வெளிநாட்டில் போய் ஹையர் ஸ்டடிஸ் பண்ணிவிட்டு அங்கே வேலை பார்க்கணும்னு நினைக்கக்கூடியவர்களெலாம் ஒரு பொன்னான வாய்ப்பை இந்த குரு வக்ர நிவர்த்திக்கு அப்புறம் வரப்போகுது அதற்கான முயற்சிகளை வேலை செய்கிறவங்க எடுக்கலாம் அதே போல் இப்போ நீங்கள் ஒரு இடத்துல வேலை செய்கிறீங்கன்னா கண்டிப்பாக ஒரு வேலை மாற்றம் பண்ணுங்க ஆஃபீஸில் ப்ரெஷர் இருக்குது சார் எனக்கு கம்ஃபர்டபுளாக இல்லை சார் என்னை தொல்லை பண்ணுறாங்கன்னா கண்டிப்பாக ஒரு வேலை மாற்றம் உறுதியாக இருக்குது நிறைய ரிஷவராசி ராசி என்பது என்ன நினைக்கிறீங்கன்னா இந்த வயசுக்கு அப்புறம் எப்படி ஒரு வேலை மாற்றம் பண்ணுறது ஐம்பது வயசுக்கு அப்புறம் வேலை மாற்றம் இப்படி பண்ணுறது ஐம்பத்தஞ்சு வயசுக்கு அப்புறம் ஃபாரினுக்கு எப்படி போகிறதுலாம் சில பேர் கேட்குறவங்களாம் இருக்காங்க இப்போ ஜாதகம் பார்க்கும்போது சொல்லுவோம் சார் உங்களுக்கு வெளிநாடு போகிறதுக்கான யோகம் உண்டு வெளியூர் போகிறதுக்கான சார் என்ன சார் இப்போ பேசுகிறீங்க நான் எனக்கே ஐம்பது வயசு ஆச்சா நான் இப்போ எப்படி சார் போகிறது அந்த மாதிரி கிடையவே கிடையாது அந்த மாதிரி நினைக்கவே நினைக்காதீங்க நேரம் காலம்தான் ஒரு மனுஷனுக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்குது அது நல்ல வாய்ப்பாக இருக்கலாம் கெட்ட வாய்ப்பாக இருக்கலாம் நல்ல வாய்ப்புகள் வரக்கூடிய நேரம் உங்களுக்கு இருக்குது அதனால் அதுக்கான முயற்சிகளை செய்யுங்க வெளிநாள் ட்ரை பண்ணுங்கள் சிறப்பாக இருப்பீங்க அதே போல் கணவன் மனைவி சார்ந்த விஷயங்கள் நிறைய கருத்து வேறுபாடு சண்டை சத்துரலாம் சந்திச்சிட்டீங்க அந்த நிலைகள்லாம் மாறப்போகுது அதற்கான முயற்சிகளை செய்யலாம் நிறைய பேருக்கு இடம் மாற்றம் உண்டு முக்கியமாக ரிஷபராசியாக இருக்கீங்க அப்படின்னா ஒரு வீடு மாறுங்க இல்லை சார் நான் சொந்த வீட்டில் இருக்கேன் சார் எப்படி சார் மாறுறது அப்படின்னா கண்டிப்பாக அந்த சொந்த வீட்டில் ஒரு கணபதி ஹோமாவது பண்ணுங்கள் இல்லை ஒரு ஒரு வீடை மாற்றுங்க வீடை வந்து ரூம்மை மா சேஞ்ச் பண்ணுங்கள் இல்லை அங்கே இருக்க இங்கே உங்கள் உங்கள் பெட் பெட்ரூமை வேற ஒரு பெட்ரூமுக்கு மாற்றுங்க கிச்சனை மாற்ற முடியாது வேறு வழி இல்லை கிச்சனில் இருக்கக்கூடிய பழைய பொருட்கள்லாம் எடுத்து வெளில போடுங்க மாதிரி நிறைய புதிய விஷயங்களை உங்கள் வீட்டில் கொண்டு வருவதன் மூலமாக நல்ல ஸ்கிரீன்ஸ் போடுங்க இது மாதிரி வீட்டில் உள்ள வந்தோன்னே நம்ம வீடாக இது அப்படின்னு கேட்கக்கூடிய மாற்றத்தை பண்ணிங்கன்னா கூட வாழ்க்கையில் மிகப்பெரிய உயரத்தை அடையக்கூடிய ஒரு நிம்மதியான சூழ்நிலை அடையக்கூடிய அமைப்பு ரிஷபராசி என்பவர்களுக்கு குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும் கல்யாணம் ஆகும் கல்யாணம் நடக்கும் குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை வாய்ப்பை கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இருக்குது இதுக்கெல்லாம் நீங்கள் என்ன பண்ணணும் ஒரு இடமாற்றம் செய்ய வேண்டும் அப்போ வீடு வாங்கலாமா இடம் வாங்கலாமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வாங்கலாம் பிப்ரவரி மாதம் நாலாம் தேதிக்கு பிறகு அதற்கான முயற்சிகளை செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு வெற்றி உறுதியாக கிடைக்கும் அதே போல் நிறைய பேருக்கு வீடு மாற்றின உடனே பார்த்திங்கன்னா ஒரு குழந்தை பேர் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு இது மாதிரி பலவிதமான நன்மைகள் மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் மாற்றங்கள் வருகின்ற பிப்ரவரி மாதத்துக்கு மேலே கண்டிப்பாக உண்டு பிப்ரவரி நாலுக்கு அப்புறம் நிறைய கொடி கட்டி பறக்கக்கூடிய நேரம் அதற்கான முயற்சிகள் செய்யுங்க இல்லை சார் எனக்கு பணத்தை தோத்துட்டேன் சார் ஷேர் மார்க்கெட்டில் போயிடுச்சு சார் இப்படி போயிடுச்சு இந்த மாதிரி செலவுகள்லாம் இருக்கீங்க அவங்கலாம் என்ன பண்ணுங்கள் வேறு ஏதாவது விஷயத்தில் நம்ம சம்பாதிக்கலாம் விட்ட பணத்தை சம்பாதிக்கலாமான்னு யோசிங்க போனது போட்டோம் திருப்பி அதிலேயே போட்டு எடுக்கலாம்னு ட்ரை பண்ணாதீங்க அதுக்கு உங்கள் சுயஜாத பார்த்துட்டு செய்கிறது நல்லது இல்லை சில பேர் வந்து இப்போ அதிர்ஷ்டமான சூழ்நிலை இருக்குது அப்போ நம்ம ஏதாவது லாட்ரி டிக்கெட் வாங்கலாமா கண்டிப்பாக வாங்குங்க லாட்ரி டிக்கெட் வாங்கணும்னு நினைக்கக்கூடிய ரிஷப் ராசியின்பு வியாழக்கிழமை மணிக்கு வாங்குங்க வியாழக்கிழமை முடிஞ்சால் மத்தியானம் பன்னெண்டு டு ஒன்று வாங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்புகள் உண்டு அதே பழக்கமாக வச்சுக்காதீங்க வாரத்துக்கு தடவை வாங்க இல்லை அது தெரிஞ்சுக்கிட்டு உங்கள் ஜாதகத்தை பார்த்துட்டு எனக்கு விழுமான்னு தெரிஞ்சுன்னு நினைக்கிறீங்கன்னா ஜாதகத்தை அம்சம் அதையும் பார்த்துங்க உங்கள் லைஃபையும் பார்த்துங்க என்ன மாதிரி மாற்றங்கள் அனுப்பலான்னு பார்த்துட்டு செய்கிறது சிறப்பு நீங்கள் அதை ஜாதகத்தை பார்க்கறது ரொம்ப ரொம்ப முக்கியம் அதனால் ஜாதகம் பார்க்கணும் ஏக பார்க்கணும் இருப்போம் அப்படின்னா கீழே நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பண்ணின தெரிந்து கொள்ளலாம் ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூற்றம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம் டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னுச்சிங்கன்னா வெறும் முந்நூறுரூவாய்க்கு ஐம்பத்தோரு பங்கு கொண்ட ஜாதகம் ரிப்போர்ட் கொடுக்குறோம் நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகடமியில அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள் வருகின்ற ஒன்பதாம் தேதியிலேருந்து பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதியிலேருந்து நடத்த போகிறோம் ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம் வயது வரம்பு கிடையாது அடிப்படையிலேருந்து கிரகம்னா என்ன நட்சத்திரம்னா என்னன்னு சொல்லி ஆரம்பித்து ஒரு ஜாதகத்துக்கு எப்படி பலன் பார்க்குறது தசாபத்தி பலன்கள் பார்க்குறது எல்லாமே தெரிஞ்சுக்கலாம் இந்த கலையானது ஒரு சயின்ஸ் இது ஒரு அறிவியல் சார்ந்த கலை அதனால் எல்லாருமே படிக்கிற சிறப்பு ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம் வெளியூரில் வெளிநாட்டில் படிக்கலாம் அதுக்காக தான் அந்த வாட்டி ஆன்லைன் வகுப்பில் ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம் அதனால் ஆன்லைனில் ஜூம்லேயோ இல்லை கூகுள் மீட்லேயோ நடத்த போகிறோம் படிக்கணும் விருப்பப்போகிறோம் கீழே நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு அதற்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி